Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அருமையான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்குல அட்டகாசமாக இருக்கும். இனிமேல் என்னடா சைடிஷ் செய்கிறது அப்படின்ற கவலையே வேண்டாம். இது ஒன்று செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், வாரத்துக்கும் கவலை இல்லை. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். எல்லா பொருளும் எனக்கு இந்த கப்பில் தாங்க மெஷர் பண்ண போகிறேன். இந்த எடுத்திருக்க கப்பில் அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வெள்ளை உளுந்து இல்லைன்னா கருப்பு உளுந்து எது வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த உளுந்து செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்தோம்னா போதும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணோம்னா இந்த மாதிரி நல்லா செவந்து வந்துடும் உளுந்து. இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக செவந்து வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க போகுது. ரொம்ப செவந்துடக்கூடாதுங்க. லைட்டாக செவந்து வர டைம்லேயே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இந்த டைமில் எடுத்துடணும். மேக்ஸிமம் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வறுத்து எடுத்தீங்கன்னா போதும். இப்போ இந்த பொட்டுக்கடலையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா சுருங்க வதங்கணுங்க. அப்போ தான் அந்த chutney நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த பூண்டோட பச்சை வாசனை அதில் இருக்கும். நல்லா சுருங்க வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுத்து எடுத்திங்கன்னா பூண்டு நல்லா சுருங்க வதங்கிரும். அடுத்ததாக இது கூட காரத்துக்காக ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கீங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூடவோ குறையவோ சேர்த்துக்கலாம். வரமிளகாவும் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணுங்க. அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. புளியும் நல்லா வறுத்து எடுத்தோம்னா தான் நமக்கு நல்லா அரைப்பட்டு வரும். அதான் ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட நான் காமிச்சிருக்க மாதிரி புளி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், மிளகா நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு வறுப்பட்டுறணும். பூண்டு நல்லா சுருங்க வதங்கியிருக்கணும். புளியும் நல்லா வறுத்துக்கணும். இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து வச்சுருந்த பருப்பு கூட சேர்த்துட்டு நம்ம பொட்டுக்கடலையும் உளுந்தும் அளந்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய், துருவன தேங்காய் எடுத்திருக்கீங்க. இந்த தேங்காயும் நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணுங்க. எடுத்து நம்ம அப்படியே விடும்போது உதிரி உதிரியாக விழுகணும். அப்போ தான் இந்த chutney வந்து பவுடர் நம்ம ஒரு மாதத்துக்கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி எடுத்து உதிரி உதிரியாக இருக்கணும். அதே மாதிரி நல்லா இந்த மாதிரி செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இந்த வறுத்து எடுத்த தேங்காயும் நம்ம அந்த பிளேட்டில் சேர்த்தி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் அதே பேனில் இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து அந்த உப்பில் இருக்க ஈரம் எல்லாம் போகிற மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். நல்லா உப்பு நல்லா ட்ரையாக அப்படியே உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு இந்த உப்பையும் நம்ம வறுத்து வச்சுருந்த உளுத்தம் பருப்பு பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த உளுத்தம் பருப்பு, பொட்டுக்கடலை, தேங்காய் துருவல் எல்லாமே கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாதுங்க. சுத்தமாக சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் மிக்சர் ஜாரில் சேர்க்கணும். நம்ம சூடோட சூடோடு சேர்த்துனோம்னா அரைப்படும் போது அந்த சூட்டுனால அந்த தண்ணி விடும், லைட்டாக ஆவிப்பட்டு தண்ணி விடும். அதனால நமக்கு ஸ்டோர் பண்ண முடியாது, கெட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம அரைக்க போகிற மிக்சர் ஜார்லேயும் கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இருக்கக்கூடாதுங்க. நல்லா ட்ரையான மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த பொருள் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் உங்களுக்கு டேஸ்ட் தகுந்த மாதிரி கொரகொரப்பாவோ ஃபைன் பவுடராவோ நீங்கள் எப்படி வேணால் அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் அந்த மாதிரி லைட்டாக கொரகொரணும், அதே மாதிரி ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. நீங்கள் பிளேட்டில் மாற்றினதுக்கப்புறமா உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் ஒரு ரெண்டு வரமிளகா கூட ரெண்டு ஸ்பூன் பொடி மிக்சர் ஜாரில் போட்டு அரிச்சு அடித்து நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். காரம் நமக்கு பேலன்ஸாக வந்துடும். உப்பு காரம் வந்து சரி பார்த்து எடுத்து வச்சாச்சுங்க. நமக்கு instant chutney powder ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி ஒரு பாட்டில்லையோ இல்லை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லையோ இல்லை ஒரு சம்படத்துலையோ சேர்த்து மூடி போட்டு டைட்டாக மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கிட்ட கெட்டு போகாதுங்க. ஷெல்ஃபில் வச்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கிட்ட யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரெண்டு மாதத்துக்கிட்ட கெட்டு போகாதுங்க, ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க chutney பவுடர்லேருந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு chutney எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கெட்டி chutney யாக வேணால் நீங்கள் கெட்டியாக சேர்த்துக்கலாம், தண்ணியாக வேணால் கொஞ்சம் அதிகமாக தண்ணியாக சேர்த்துக்கோங்க. ஆஃபீஸ் போகிறவங்க நீங்கள் இந்த chutney powder மட்டும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா மதியத்துக்கு நீங்கள் அந்த டைம்லேயே நீங்கள் தண்ணி கலந்து அப்போவே இன்ஸ்டண்ட்டாக நம்ம சாப்பிட்டுக்கலாம். கெ chutney கெட்டு போயிருமோன்னு பயம் வேண்டாம். இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி கலந்து எடுத்ததுக்கப்புறமா இந்த chutney யில் தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம chutney பவுடர்லேயே கூட அந்த தாளிப்பு சேர்த்து கலந்து எடுத்து வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. நம்ம தண்ணி மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம இன்ஸ்டண்ட்டாக இட்லி கூடயோ தோசை கூடயோ சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான instant chutney powder ready. Friends, நீங்களும் இந்த instant chutney powder ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.